Hi friends, welcome to our channel. Last ஒரு 2 மாதமே ஆயிருக்கும், 1.5 மாதத்துக்கு மேலாச்சு உங்களோட வீடியோ ஷேர் பண்ணி. என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது வந்து உகாதிக்கு முத நாள் நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாபா கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையில் உகாதி. உகாதினா என்னென்னா தெலுங்கு வருட பிறப்பு. நாங்கள் தெலுங்கு வருட பிறப்பை எவ்வளோ சிம்பிளாக தான் இப்படி தான் நான் செலிப்ரேஷன் பண்ணுவேன். நைட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வாசலெல்லாம் நல்லா சாணி போட்டு வலிச்சு விட்டுட்டு ரொம்ப சிம்பிளான கோலம் தான் வரைஞ்சிருந்தேன். ரொம்ப பெரிய கோலமாக போட்டு கலர் போட்டுட்டு இருந்தால் ரொம்ப டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால ரொம்ப சிம்பிளான கோலம் தான் போட்டிருந்தேன். ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. லாஸ்ட்டு 1.5 மாதம் வீடியோ போட முடியாததுக்கான ரீசனையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு தீபமெல்லாம் போட்டுட்டு சுவாமிக்கு பிரசாதமாக வந்து பால் சக்கரை பொங்கல் தான் நான் செஞ்சுருந்தேன். உகாதி அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க, எப்படி நீங்கள் செலிப்ரேஷன் பண்ணுவீங்க அப்படின்னு கம்யூனிட்டி போஸ்ட் ஷேர் பண்ணியிருந்த போது கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து எப்படி செலிப்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னா, அன்னைக்கு காலையில் வாழைப்பழம், கரும்பு சர்க்கரை, கசப்பு, அதாவது வந்து வேப்பம்பூ, இது மூணும் ஒரு பச்சடியாக செஞ்சு அதை தான் முதல்ல சாப்பிடுவோம். சாமிக்கான பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் அந்த பச்சடியை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் மற்ற எந்த ஃபுட்டும் நாங்கள் காலையில் எடுத்துக்குவோம். அதுக்கடுத்து கோயிலுக்கு போய் சுவாமி கும்பிட்டுட்டு வருவோம். இனி ஒரு சிலர் அந்த பச்சடியில் வந்து புளி, மாங்காய், அப்புறம் உப்பு, வெல்லம் இந்த மாதிரியெல்லாம் கலந்துக்குவாங்க. நான் வந்து குழந்தைங்க வந்து நிறைய எப்படி இருந்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அதனால ரொம்ப சிம்பிளாக தான் நான் செஞ்சுருந்தேன். சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா ஊத்தாப்பம், குருமா, தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். பாபாவுக்கு வந்து டிஃபனுக்கு வந்து கோவக்காய் பொரியல், முருங்கைக்காய் சாம்பார், ரசம், சாப்பாடு தான் செஞ்சு கொடுத்தவங்களுக்கு. ரொம்ப சிம்பிளான மெனு தான். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு கொஞ்சம் டவுன் வரைக்கும் போயிட்டு வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் vlog தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இனி வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வந்து vlog start ஆகுது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு புதன்கிழமை. பாபா வந்து லாஸ்ட் 3 மந்த்தாக வந்து அவங்களுடைய சண்டே ஹாலிடே, அதாவது வந்து அவங்களுடைய வார லீவ் வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தது, புதன்கிழமையாக மாற்றி வாங்கியிருக்காங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கு, இந்த ஆதார் கார்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன கவர்மெண்ட் வேலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மாற்றுறதுக்காக புதன்கிழமை வந்து வார லீவை ஷிஃப்ட் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நானும் பாப்பும் வந்து ஸ்கூல் வேலையாக போயிட்டு இருக்கோம். பாபாவும் அத்தம்மாவும் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. என்னாச்சு அப்படின்னா, அத்தம்மாவுக்கு டோட்டலாக வந்து முழங்கால் வந்து ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணுற லெவலுக்கு வந்து அவங்களுக்கு இதாயிடுச்சு. அந்த கால் வலியோடவே அவங்க இவ்வளோ நாள் இருந்ததுனால இடுப்புக்குள்ளே இருக்கக்கூடிய எலும்பு வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால இப்போ ஆப்ரேஷன் வேண்டாம், ஒரு 3 மந்த்ஸ்க்கு வந்து பெல்ட் இடுப்புக்கும் காலுக்கும் போட்டுக்குங்க, அதுக்கு அடுத்து நம்ம ஆப்ரேஷன் பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர் சஜஷன் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் டேப்லெட் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டு 3 மந்த்தாக வந்து டோட்டலாகவே அவங்களால முடியல. வீட்டில் 3 ஸ்டெப்பு தான் இருக்குது, 3 3 படிக்கட்டு தான், அதுவே ஏறி இறங்க முடியாத லெவலுக்கு அவங்களுக்கு ஆயிடுச்சு. அவங்கள பார்த்துக்கிட்டு அது போக வீட்டு வேலை, கடை வேலை இதையெல்லாம் பார்த்ததுனால என்னால் யூடியூப்பில் கொஞ்சம் வேலை அதிகமாக செஞ்சு நான் உங்களோட வீடியோ ஷேர் பண்ண முடியல. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால பரவாயில்லை. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து இங்கிலீஷ் டியூஷன் வந்து உடுமலையில் ஜாயின் பண்ண வச்சுருக்கு. அவங்கள தினமும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும். இன்றைக்கி 1 மணி நேரம் முன்னாடியே நானும் பாப்பும் கிளம்பி வந்தோம். ஏன்னா கடைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம், டெய்லர் கடைக்கு தேவையான திங்ஸ், சாரீக்கு தேவையான ப்ளவுஸ் மேட்சிங்ஸ், லைனிங்ஸ் இதெல்லாம் எடுக்க வேண்டியது இருந்தது. அதனால நான் இங்கே எப்பவுமே உடுமலையில் வேலவன், ராமசாமி, அப்புறம் வந்து குறிஞ்சி, இந்த 3 கடையில் தான் ப்ளவுஸ் லைனிங்ஸ் எல்லாம் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன்னு ஏற்கனவே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபாய்க்கு பக்கம் லைனிங், ஃபால்ஸ், ப்ளவுஸ் இது மட்டும் நான் பர்ச்சேஸ் பண்ணினேன். வரும்பொழுது இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன், எது எதில் எவ்வளோ மீட்டர்ஸ் வேணும் அப்படின்ட்டு. சாரீஸ்க்கு மட்டும் ப்ளவுஸ் மேட்ச் எடுக்கிறதுனால சாரியை வந்து நான் வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கு என்ன மாதிரி கலர் காம்பினேஷனில் எந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்து நான் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு போய்ப்பேன்.
வீடியோ போடாததுக்கான ரீசனை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாகவே வந்து இந்த சம்மரில் வந்து எல்லாருக்குமே ஃபீவர்ஸ் வந்து அதிகமாக வந்தது. எனக்கு, பாப்புக்கு, அத்தம்மாக்கு. அதனால் கொஞ்சம் உடம்பு ரெக்கவர் ஆகட்டும்னா அடுத்து பாப்பாக்கு, இன்னும் கொஞ்சம் சரி அவள் நல்லா ஆகட்டும் அப்படின்னா அடுத்து அத்தம்மாவுக்கு. அதனால தான் வந்து வீடியோ வந்து உங்களோட சரியாக என்னால் ஷேர் பண்ணிக்க முடியல. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸில் வந்து ப்ளவுஸ் மேட்சிங் எடுத்துகிட்டு போகும்போது நம்ம ஏதாவது பேட்டர்ன் ஒர்க்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இவங்கெல்லாம் கொஞ்சம் தூரத்துலேருந்து வந்த கஸ்டமர்ஸ், நம்ம சேனல் பார்த்து வந்து நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்னோட சாய்ஸ்க்கு விட்டுட்டாங்க, நீங்கள் வந்து ப்ளவுஸ் மேட்சிங் எடுத்துக்கோங்க, நாங்கள் பைசா கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு. நான் வந்து பில்லை வந்து ஷேர் பண்ணுவேன். பில்லை ஒரு சிலர் ஷேர் பண்ண வேண்டாம் பரவாயில்ல அப்படின்ட்டுருவாங்க. நான் மொத்தமாக என்னென்ன எடுக்கணுமோ ப்ளவுஸு, லைனிங்கு, அது போக வந்து ஒரு சாரியும் பாவா எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. சரி உகாதிக்கு தானே நீ எடுத்துக்கோ அப்படின்னு பணம் கொடுத்துருந்தாங்க. நான் பெருசாக எடுத்துக்கல, அப்படியே வச்சுருந்தேன். திடீர்னு பார்க்கும்போது ஒரு 550க்கு வந்து சாரீ ரொம்ப நல்லா இருந்தது, ஒரு லினன் சாரீ. அது வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணி வச்சுருந்தேன், அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பில்லிங் போட்டு வெளியே போகும்போது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ரம்யாவை மீட் பண்ணோம். பாப்பா இருந்துட்டு அம்மா ரம்யா அத்தம்மா கூப்பிடுங்கம்மா அப்படின்ட்டு. ரம்யா வந்து ரம்யாவோட பிரதருக்கு வந்து குட்டி தங்க பிறந்திருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்துருந்தாங்க. அவள் முன்னாடி கிளம்புறா. நான் பாப்பா டியூஷன் முடிச்சுட்டு நான் அதுக்கடுத்து 1 மணி நேரம் கழிச்சு நான் பின்னாடி கிளம்பி வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போகும்போது மணி ஒரு 2 மணி பக்கமே ஆயிடுச்சு. 2 மணிக்கு போயிடுவோம். வீட்டு வேலை முடிச்சுட்டு மதியம் லஞ்சை சாப்பிட்டுட்டு நான் கடைக்கு போனேன்னா ஒரு 8 மணி வரைக்கும் நான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது வந்து சம்மருக்கு தகுந்த மாதிரி காட்டன் டாப்ஸ் வந்து எப்படி ஸ்டிச்சிங் பண்ணலாம், எந்த மாதிரி மாடல்ஸில் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான் உங்களோட நான் காமிக்கிறேன். இது நம்ம பழனியிலிருந்து சேனல் பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, நம்ம கஸ்டமர். இவங்க வந்து இந்த மெட்டீரியல் எல்லாம் கோயம்புத்தூரில் வந்து கட்பீஸ் சென்டருங்கிற கடையில் வந்து சாய்பாபா காலனியில் ஒரு கடை இருக்காம்மா, அங்கே தான் வந்து ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னு ஷேர் பண்ணாங்க. கொஞ்சம் காஸ்ட்லி சொன்னாங்க, பட் ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் காட்டன்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக காட்டன்ஸு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் இருந்தது. ஒரு 5 செட் முதல்ல கொடுத்துட்டேன். பாக்கி 5 செட் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். Long sleeve, puff sleeve, plus வந்து இந்த அந்த கொடி மாதிரி போட்டிருக்க டிசைனை வந்து மெரூன் கலர் டாப்பில் வந்து கொஞ்சம் நெக் டிசைனுக்கு மட்டும் அட்டாச் பண்ணி தைச்சோம். ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தைக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இது பழனி கஸ்டமருடையது தான். இதுக்கு வந்து ஏற்கனவே நம்ம ஒரு எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் போட்டு கொடுத்தோம். அது வந்து சின்ன சின்ன எரர் மிஸ்டேக்ஸ் வந்து டெய்லரிங் ஃபீல்டுலேயும் ஆகும். எம்ப்ராய்டரி வந்து அவங்க நல்லா போடலை, சாரீ ப்ளவுஸில் போட்டதுனால அந்த ப்ளவுஸை தூக்கியும் போட முடியல, அவங்களுக்கு வந்து அது திருப்தியாக இல்லை. அப்புறம் என்னோட ஐடியாவுக்கு அவங்க என்கிட்ட விட்டுட்டாங்க, இதுக்கு எனக்கு தெரியாது, நல்ல முறையில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்கடா, அப்புறம் உங்கள் ஐடியாவுக்கு பார்த்து பண்ணி கொடுங்கடான்னு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் இந்த பட்டு சாரி எடுத்துகிட்டு போய் குறிஞ்சியில் கொஞ்சம் விலை அதிகமாக வச்ச சில்க் காட்டன் ப்ளவுஸ் ஒரு 300 to 400க்குள்ளே நம்ம எடுத்து ஆரி ஒர்க்குக்கு வந்து நம்ம போட்டு வாங்கி கொடுத்தோம். அவங்க கஸ்டமர் கைக்கு போகிற வரைக்கும் நான் இந்த பேட்டர்ன் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், இப்படி தான் நான் ஸ்டிச் பண்ணி தரேன்னு நான் ஷேர் பண்ணவே இல்லை. அவங்க கையில் வாங்கிட்டு அவ்வளோ சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு ஹாப்பியாக எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்தாங்க. நீங்களும் இந்த மாடல் எப்படி இருக்குது, இந்த சாரீக்கு அது போக இந்த ப்ளவுஸ் காம்பினேஷன், இந்த பேட்டர்ன் வந்து நான் சூஸ் பண்ணது நல்லா இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ லேட்டாக வரதுக்கான ரீசன் நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒர்க்ஸ்க்கு இடையில வந்து நான் வீடியோ கிளிப்ஸ் போட பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.